நடிகர் கிங்காங் அவங்களோட பொண்ணு கல்யாணத்துக்கு லட்சக்கணக்கில் மொய் வச்சிருக்காராம் காமெடி நடிகர் ஒருத்தர். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அபிநய சரஸ்வதி sarojadevi அவர்களோட பேருல ஒரு பெரிய விஷயமே நடக்க போகுதான் கன்னட மாநிலத்துல. அண்ட் இன்னொரு பக்கம் தன்னோட ஒய்ஃப் மேல எவ்வளவு பாசம் இருக்கு அப்படின்னு நடிகர் vijai நிரூபிக்கிற மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அதுவும் அவங்களோட திருமண நாள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. என்ன அப்படின்றத முழுமையா இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸ்ல நம்ம பார்க்கலாம். நடிகர் கிங்காங் அவர்கள் சமீபத்துலதான் அவங்களோட மூத்த மகளுக்கு திருமணம் பண்ணியிருந்தாங்க. இந்த திருமணத்துக்கு பல்வேறு நடிகர்களையுமே அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பிரபலமான முன்னணி நடிகர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில எல்லாருக்குமே கொஞ்சம் சங்கடமா தான் ஆச்சு. ஏன்னா எதிர்பார்த்த நடிகர்கள் வரல, அதை தவிர்த்து மத்த எல்லா நடிகர்களுமே வந்து அட்டன் பண்ணிட்டு தான் போனாங்க. அந்த வகையில வைகை புயல் வடிவேலு அவர்கள் கிங்காங் அவர்களோட மூத்த பொண்ணு திருமணத்துக்கு 1,00,000 ரூபாய் வந்து மொய் பணம் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்தி தான் இப்போ ஊடகங்கள்ல கசிஞ்சிருக்கு. இது விஷயத்தை கேட்டா பல ரசிகர்களும் வடிவேலு அவர்களா பாராட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் டி ராஜேந்திரன் அவர்களோ அடுத்த படத்துல நடிக்கிறதுக்கான ஒப்பந்தமே கொடுத்துட்டாரா, கண்டிப்பா உனக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரியும் நடிகர் கிங்காங் அவர்கள்ட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுது. அண்ட் இந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்ட பிறகுதான் நடிகர் கிங்காங் அவர்களுக்கு இவ்வளவு செல்வாக்கு திரையுலகுல இருக்கு அப்படின்றதே பல ரசிகர்களுக்குமே தெரிய வந்திருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் சில தினங்களுக்கு முன்னாடி அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு அழைக்கப்படுற தமிழ் மூத்த நடிகையான sarojadevi அவர்கள் இயற்கை எய்திருப்பாங்க. வயது மூப்புனால அவங்க காலமாயிட்டாங்க. இந்த ஒரு செய்தி திரையுலகினருக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு நிறைய திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. சமீபத்துல இவங்க இறந்த செய்தி எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. கன்னட மாநிலத்துல இவங்களை கௌரவிக்கிற விதமா அவங்க வீடு குடியிருக்கிற பகுதிக்கு ஸ்பெசிபிக்கா அவங்க வீடு இருக்கிற பக்கம் அந்த தெருவுல நடிகை sarojadevi அவர்களோட பெயரிட்டு அவங்கள கௌரவிக்கிறதா இப்போ ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்காங்க கன்னட கவர்மெண்ட். இந்த ஒரு விஷயம் கன்னட மக்கள், தமிழ் மக்கள் கிட்ட ஒரு பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நடிகர் vijai அவர்கள் தன்னோட இரண்டாவது மாநாடு எந்த தேதியில நடக்க போகுது அப்படின்றத அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பல சவால்கள் இவர் அரசியல்ல களம் இறங்கின பிறகு வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா அது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நேருக்கு நேரா இவரு அவரோட கண்டனமா இருந்தாலும் சரி, இல்ல அவரோட அறிவுரையா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே தெரிவிச்சுட்டு தான் இருக்காரு. அந்த வகையில அதிகாரப்பூர்வமா வர ஆகஸ்ட் 25ஆம் தேதி அவரோட இரண்டாவது மாநாடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாநாடு என்னைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் எந்த இடம் அப்படின்றத இப்ப வரைக்குமே நம்மளால யூகிக்க முடியல. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஆகஸ்ட் 25 அப்படின்றது vijai சங்கீதாவை கரம் பிடிச்ச நாள் அப்படின்னு சொல்லப்படுது. 1999ல ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான் விஜய்க்கும் சங்கீதாவுக்குமே திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமண நாள்லயே இவங்களோட இரண்டாவது மாநாடு நடக்க போகுது அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியானது பலருக்குமே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருப்பினும் vijai வந்து சங்கீதாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அப்படி பண்றாரா, இல்ல கௌரவிக்கிறதுக்காக அப்படி பண்றாரா, இல்ல இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு பலவிதமான ரூமர்கள்லாம் போயிட்டு இருந்ததே, அதுக்காக வேணும்னே திருமண நாள் கொண்டாட்டத்தை தவிர்க்கணும், நம்ம மக்களுக்கு பணி செய்யணும் அப்படின்னு பண்றாரான்னு பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. இது எல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.